அல்லாஹ் கூறுகிறான், وَإِذْ أَخَذَ رَبُّكَ مِنْ بَنِي آدَمَ مِنْ ظُهُورِهِمْ ذُرِّيَّتَهُمْ. சுப்ஹானல்லாஹ், அங்கே நாம் இருந்திருப்போம், நீங்கள் இருந்திருப்பீர்கள். இந்த உலகத்திலே மறுமை வரை வரக்கூடிய எல்லா மனிதர்களும் ஆதமிற்கு பின்னால் நிறுத்தப்பட்டார்கள். அல்லாஹ் கூறுகிறான், அப்போது நிறுத்தப்பட்டு அவர்களிடத்திலே அவர்களையே அல்லாஹ் சாட்சியாக ஆக்கி, ஒவ்வொருவரையும் அவர்களையே சாட்சியாக மாற்றி அல்லாஹ் எடுத்துக்கொண்ட உடன்படிக்கையை நினைவு கூறுங்கள் நபியே. அல்லாஹ் என்ன உடன்படிக்கையை எம்மோடு எடுத்துக்கொண்டான் தெரியுமா? அல்லாஹ் கேட்டான், நான் உங்களுடைய ரப்பாக இல்லையா? என்ன சொல்லுவோம்? ஆம் யா அல்லாஹ், நீதான் எங்களுடைய ரப், அதற்கு நாங்கள் சாட்சி கொடுக்கிறோம். அல்லாஹ் கூறுகிறான், ஏன் இப்படி நாம் நினைவுபடுத்துகிறோம் தெரியுமா? மறுமை வந்தவுடன் நாங்கள் அதை குறித்து அறிந்து அறிந்திருக்கவில்லையே என்று நீங்கள் கூறிவிடக் கூடாது. குர்ஆன் இறக்கப்பட்டவுடன் மீண்டும் உங்களுக்கு நினைவுபடுத்துகிறேன். சுப்ஹானல்லாஹ்.